கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 18-19 வசனம். அன்றியும் தொடக்கூடியதும் அக்கினி பற்றி எரிகிறதுமான மலையினிடத்திற்கும் மந்தாரம் இருள் பெருங்காற்று ஆகிய இவைகளினிடத்திற்கும் எக்கால முழக்கத்தினிடத்திற்கும் வார்த்தைகளை உடைய சத்தத்தினிடத்திற்கும் நீங்கள் வந்து சேரவில்லை. அந்த சத்தத்தை கேட்டவர்கள் பின்னும் தங்களுக்கு வார்த்தை சொல்லாதபடிக்கு வேண்டிக் கொண்டார்கள். இன்னும் சேர வேண்டிய, கிறிஸ்துவுக்குள் நெருங்க வேண்டிய உறவுகள் எவ்வளவு இருக்குது. அன்று மோசேக்கு தேவன் முகமுகமாய் தரிசனமானார். முகமுகமாய் ஒரு மனிதரோடு பேசுவது போல தேவன் மோசேயோடு பேசினார். ஜனங்கள் எல்லாரும் பயந்து நடுங்கினாங்க. ஏன்னு கேட்டால் அந்த மலையை ஒருவனாலும் தொடவே முடியாது. அக்கினி பற்றி இருக்கு, முற்று முடிய அந்த மலை முழுவதும் அக்கினி சூழ்ந்து இருக்குது. ஒரு எரிமலை குழம்புகள் போல என்ன ஆகுது, காட்சி அளிக்குது. தொட முடியாது. இடி ஒரு பக்கம், மின்னல் ஒரு பக்கம், எக்கால சத்தத்தின் தொனி ஒரு பக்கம், எல்லாம் இருக்குது. ஜனங்கள் நடுங்கினார்கள். ஜனங்கள் நடுங்கினார்கள். ஏற்கனவே இந்த ஜனங்களும் தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டவர்கள் தான். மோசே ஆரோன் மாத்திரம் தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டவர்கள் அல்ல, இந்த ஜனங்களும் பரிசுத்தப்படுத்தி கொண்டவர்கள் தான். ஆனாலும் அந்த மலையை தொட முடியாது. நீங்கள் இன்னும் அதன் இடத்திற்கு வந்து சேரவில்லை என்று எபிரேயர் நிருபத்திலே சொல்லப்படுது. இன்றும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில ஜெப குறிப்பு, ஜெப குறிப்பு, ஜெப குறிப்பு என்று ஏதோ புதிதாக வேதனைப்படுகிற அங்கலாய்த்து நிற்கிற ஒரு ஆத்துமாக்கள் வந்து ஜெப குறிப்பு கொடுக்கிறார்களா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது பெரிதாக தெரியவில்லை. இந்த பரம்பரை கிறிஸ்தவர்கள் ஏற்கனவே ஆண்டவருக்குள்ள இருக்கிறோம்னு சொல்லுகிறவங்க தான். இந்த கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டாலே இவங்களுடைய வேலை என்னதாயிருச்சு? எதுக்கெடுத்தாலும் பிள்ளை அழுகிறதுக்கு ஒரு ஜெபம், பிள்ளை வளர்றதுக்கு ஒரு ஜெபம், பிள்ளை சேட்டை செய்கிறான் அதுக்கு ஒரு ஜெபம், பிள்ளை செல்போனை நோன்றான் அதுக்கு ஒரு ஜெபம்னு ஏகப்பட்ட ஜெபங்கள் உலகத்தை நோக்கியே பயணித்து கொண்டிருக்கிறதே தவிர உன்னதத்துக்கு நேராக ஜெபிக்க இன்னைக்கு ஆள் இல்லை. எல்லா இடங்கள்லையும் இதான் நடக்குது. பிள்ளையை வளர்க்க வேண்டிய விதத்தில் நீ வளர்த்த ஆளாக்கு என்று நீதிமொழியின் புஸ்தகத்துல பல இடங்கள்ல பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்குது. அந்த வார்த்தையின்படி எனக்கு வளர்க்க பலந்தாருன்னு சொல்லி யார் வேண்டுகிறீங்க? இல்லை என்றால் அந்த வார்த்தையின்படியே நான் வளர்க்கிறேன், ஆனாலும் பிள்ளை கீழ்ப்படிய மாட்டுக்கு, நீர் உமக்குள்ளாக வளர்த்த ஆளாக்கி தாருங்கிற வேண்டுதல் யார்கிட்ட இருக்குது? இல்லவே இருக்காது. கணவன் மனைவி உறவுக்குள்ளாக எப்படியாக வாழ வேண்டும் என்கிறது பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு முடிவு வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. கணவன் மனைவிங்கிற உறவு ஏன் எதற்கு என்பது புதிய ஏற்பாட்டிலும் விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கொடுக்கப்பட்ட நேரத்திலும் கணவன் மனைவியுடைய ஜெபம் எதை நோக்கி இருக்கிறது?
நினைத்து பாருங்க. Jesus Christ வந்து விட்டார் அப்படிங்கிறதுனால அவர் அடைந்த ஆக்கினை எவ்வளவு பெரியது என்று தெரியுமா? அதை தெரிந்தும் இன்று விசுவாசிகள் இந்த சாதாரணமான ஒரு ஜெபத்தையே ஏறெடுத்து கொண்டிருப்பது. 10 வருஷம் 20 வருஷம் ஆயும் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ளபடி வேண்ட தெரியாம எதற்கெடுத்தாலும் கணவர் இன்னைக்கு பயக்கிறார்னா கணவரே எதிராளி. இவங்க இஷ்டத்துக்கு தங்களுடைய ஜெபத்தை ஏறெடுப்பாங்க, தங்களுக்கு தெரிஞ்ச வசனத்தை சொல்லி ஏறெடுப்பாங்க. ஆனால் ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்கிற விசுவாசத்தின் ஜெபம் இருக்குமா? இருக்காது. இப்ப மனைவி ஏதோ ஊர்ல கோவப்படுறாங்கன்னா கணவரை ஜெபத்தை ஏறெடுப்பார், எதிராளி என்று நினைத்தே ஏறெடுப்பார். என் மனைவியாகிய எதிராளியை இயேசுவின் நாமத்தினாலே நான் சபிக்கிறேன்னு கூட ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பது கற்றுக் கொடுத்திருக்கிறாரே. ஏன் இந்த எபிரேயர் நிருபத்திலே இதை அந்த எபிரேயர்களுக்கு ஞாபகப்படுத்தணும்? அவர்கள் எல்லாவற்றையும் அடைந்து விட்டோம் என்று நினைக்கிறார்கள். அந்த எபிரேயர்கள் கடந்து வந்த, முன்னோர்கள் கடந்து வந்த அந்த வழிபாடுகளை அவர்கள் மறந்து விட்டார்கள். தேவன் இஸ்ரவேல் ஜனத்துக்கென்றே ஒரு பிரமாணத்தை கற்றுக் கொடுத்தார். செங்கடலை பிளந்து வழி நடத்தி வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வானத்து மன்னாவினால உணவை கொடுத்து, கண்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்து, இப்படியாக போஷித்து நடத்தி வந்து இப்பொழுது உலகம் எல்லாம் இந்த ஜனங்களை பார்த்துதான் அன்பு, பண்பு, ஒழுக்கம், நேர்மை எல்லாவற்றையும் அடைய முடியும் அப்படிங்கிறதற்காக இவர்களுக்கான கட்டளையை கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படியாக நீங்க வாழ்வீர்களானால் உங்கள் வாழ்நாள் சுகித்திருக்கும். தேவன் இதை கட்டளையாக கொடுத்தார் என்று பார்த்தா அது கட்டளையாகவே பார்த்துக்கிட்டு இருந்தா ஒன்றும் முடியாது. அது அன்பின் நிமித்தமாய் பாருங்களேன். அப்படி வாழும்போது அநேக ஆத்துமாக்களுக்கு ஒரு சாட்சியாய் மாறுகிறீர்கள். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த சந்தோஷமும் சமாதானமும் பெரிதா இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்று தான் தேவன் அப்படி ஒரு கட்டளைகளை கொடுத்தார். ஆனால் கட்டளைகளை மீறுவதே மனிதனுடைய வேலையாய் வைத்திருந்தான். அதற்கும் ஒரு பலி செலுத்த வேண்டிய ஒரு நோக்கத்தையும் கொடுத்து இனியாவது இந்த பாவம் செய்யாதே என்று கொடுத்தார். அதுலேயும் மனுஷன் மீறினான். கிறிஸ்துவை இந்த காலத்தில் நமக்காக கொடுத்து விட்டார். இன்னைக்கு கிறிஸ்துவ நிமித்தமாய் மீட்கப்பட்ட ஜனம் என்று சொல்லிவிட்டு மீட்கப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறார்களா என்பது அவர் அவருடைய சொந்த மனசாட்சிக்கு தான் தெரியும். குற்ற மனசாட்சி நீங்க கழுவப்பட்டிருக்கணும். இன்னைக்கு சபையில இயேசு கிறிஸ்து வருகை சமீபமாக இருக்குது, ஆயத்தமாகலாம் நடுக்கமே சபையில தான் இருக்குது. என் பூமியில பயங்கரமாக சம்பவிக்கணுமானா அதுக்கு ஒரு நடுக்கம் இருக்கலாம். இயேசு கிறிஸ்து வருகிறார் என்பதில் என்ன நடுக்கம்? அதற்கு ஆயத்தமாக்கப்பட்டதானே இருக்கணும்.
ஏன் அந்த ஆயத்தம் இல்லை? இன்னமும் வந்து சேராதவர்கள் நிறைய பேர் உண்டுங்க. சபைக்கு வந்துருவாங்க, கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று சொல்லிடுவாங்க, ஜெப வீரன் ஜெப வீராங்கனை பேர்லாம் வச்சுக்கிடுவாங்க. 3 மணி நேர ஜெபம், 12 மணி நேர ஜெபம், 24 மணி நேர ஜெபம், 3 மணி நேர ஜெபம், 3 இரவுகள் ஜெபம், 3 நாள் ஜெபம், எத்தனை ஜெபத்தையோ ஏறெடுக்கலாம். உபவாச ஜெபம், கண் விழிப்பு ஜெபம், எல்லா ஜெபமும். இந்த ஜெபம் எல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறது? இந்த ஜெபத்துக்கான நோக்கம் என்ன? எக்கால சத்தத்தை கேட்கிற அளவுக்கு தேவனிடத்தில் நெருங்கி விட்டீர்களா? உங்களுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் உங்களுடைய சந்ததிகளுக்காகவும் மீட்கும் பொருளாய் கிறிஸ்து வருகைக்கான அந்த ஆயத்தத்துக்கு நீங்கள் ஆயத்தமாக்கி விட்டீர்களா? அந்த ஆயத்தத்துக்கான ஜெபம் இருக்கிறதா? ஜெபம் எல்லாமே உலகம் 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 உலகம். 10 கொடுத்தீர் இன்னும் 5 தாரும், 7 கொடுத்தீர் இன்னும் 2 தாரும், இதுவே நோக்கி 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 பயணிக்கிறது. புதிய ஏற்பாட்டிலையும் நினைவுபடுத்தப்பட்டிருக்கிறது ஒரு காரியம். நோவாவின் காலத்திலே வெள்ளம் வருகிற வரைக்கும் ஜனங்கள் பெண் எடுத்துக்கொண்டும் பெண் கொடுத்து கொண்டுமே இருந்தார்களாம். அந்த நாளை அறியாமையே போயிட்டாங்க. இன்றைக்கு எல்லாம் நடக்கணுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒவ்வொன்றும் எதை காட்டுகிறது? ஒரு திருமண வீட்டுக்கு போனால் எதை ஞாபகப்படுத்துகிறது? ஆத்தும மணவாளன் இப்படியாக வருவார், மணவாட்டி எப்படியாக ஆயத்தமாக இருக்க வேண்டும். மணவாளனுக்கென்று ஒரு தோழன், தன்னுடைய குடும்பத்தார் வருவார்கள். மணவாட்டி ஆயத்தமாக்கப்பட்டு அவள் சகல ஆயத்தத்தோடும் கூட அவள் அந்த மணமேடையில் வரும்போது அவ்வளவு பெரிய வரவேற்பிலே எல்லாரும் எழுந்து நின்று தேவனை நோக்கி பாட்டு படிப்பார்கள். அதனுடைய அர்த்தம், ஆத்தும மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் வருவார். ஆத்தும மணவாட்டி சகல ஆயத்தத்திலும் இருக்க வேண்டும். தேவ தூதர்களும் அந்த ஆயத்தத்தை விரும்புகிறார்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். மத்தேயு 5, 6, 7 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ண வேண்டிய விதங்களை கற்றுக் கொடுத்தார். அதுல எப்படி எப்படிலாம் ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுத்த வேளையில ஒரு ஜெபத்தையும் சொல்லி கொடுத்தார். பரமண்டங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அதை இன்னைக்கு யார் எழு இல்லைன்னா நிறைய பேர் ஏறெடுப்பாங்க. ஆனால் அது ஒரு மனப்பாடம் ஆகி போச்சு, அவ்வளோதான். அது ஒரு மனப்பாட ஜெபம். அதில் இருக்கிற பொருள் என்ன, அதற்கு சொல்லப்படுகிற அந்த கருத்துக்கள் என்ன, நாம் எதிலே நடக்கிறோம், இன்னும் எதிலே நடக்கணும், எதை கடைபிடிக்கணும், எதை கடைபிடிக்க விட்டுட்டோம், இதையெல்லாம் ஞாபகப்படுத்துகிறதே கிடையாதுங்க. அதனால தான் இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொன்னால் சபை பயப்படுகிறது. பூமியிலே பயங்கரமானது சம்பவிக்குமானால் இந்த விசுவாசிகளுடைய ஜெபம், நானும் எங்கள் வீட்டார் எல்லாருமே பாதுகாக்கப்பட்டணுங்கிற ஜெபம் இருக்குது. பயங்கரமானது சம்பவிக்கும், ஆனாலும் நான் பார்த்துக்கொள்வேன் என்று தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவர் பார்த்துக்கொள்வார். ஆனால் என்ன வேண்டும்? அவருடைய வருகைக்கான ஆயத்தம் வேண்டும். அந்த ஆயத்தத்துக்கான ஜெபம் எவ்வளவு இருக்குது என்று பாருங்கள். அன்று அந்த சத்தம் பயங்கரமாக இருந்தது மோசேயின் காலத்தில். அது பயங்கரமான சத்தம். எப்படியெல்லாம் இருந்துச்சா? யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
ஜனங்கள் எல்லாரும் இடி.
மின்னல்களையும் எக்காள சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டார்கள். அதைக் கண்டு ஜனங்கள் பின்வாங்கி தூரத்திலே நின்று மோசேயை நோக்கி, நீர் எங்களோடே பேசும், நாங்கள் கேட்போம்.
போதும். ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் எக்கால சத்தத்தையும் மலை புகிறதையும் கண்டார்கள். அதை கண்டு ஜனங்கள் பின்வாங்கி தூரத்திலே நின்று மோசேயை நோக்கி, நீர் எங்களோடே பேசும், நாங்கள் கேட்போம். தேவன் எங்களோடே பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்து போவோம். இடி முழக்கம், மின்னல், எக்கால சத்தம், மலை புகைகிறதை கண்ணார கண்டார்கள். அந்த காட்சியை கண்ணார கண்டார்கள். இன்று இத்தனை ஜெபம் ஏறெடுக்கிறீங்க, எதை கண்ணார கண்டீங்க? இது பழைய ஏற்பாட்டில் உள்ளது, இதெல்லாம் கிடையாது. நமக்கு கிறிஸ்துவின் காலம், கிறிஸ்துவின் காலம்தான். தெசலோனிக்கேயர் புஸ்தகம் எடுங்க. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம்ல. அங்கு இடி முழக்கம், மின்னல், எக்கால சத்தம். இங்கு இயேசு கிறிஸ்துவுடைய வருகை எப்படி இருக்கும்? ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி. இதை வைத்து ஒரு நாளாவது ஒரு ஜெபம், இல்ல வாரத்துல ஒரு நாள் இப்படியாக உம்முடைய வருகை இருப்பது என்பதை நினைத்து ஒரு ஜெபம் இன்றைக்கு ஏறெடுப்பதே இல்லைங்க. அது வருகிறப்பம் பார்த்துக்கலாம், வருகிறப்பம் பார்த்துக்கலாம். எங்க உங்களுடைய வாழ்க்கையில திருமணம், பிள்ளைகள், பேரம்பேத்திகள், சொந்த பந்தங்கள், இதெல்லாம் ஏன்? அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகிறதுக்கு தான் தேவன் கொடுத்துருக்கிறாரு. நீங்க நினைக்கிற மாதிரி உலக பிரகாரமே போய்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்தின ஒரு நோக்கம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிற கட்டளையின்படி அவர்கள் நடக்கும்போது உலகமெங்கும் இருக்கிற எல்லா மக்களும் அந்த உண்மையை, ஒழுக்கத்தை, அந்த நற்பண்புகளை எல்லாவற்றையும் அடைவார்கள் என்பதுதான். இன்று எத்தனை 20 வருட 30 வருட தேவ பிள்ளைகள் இருக்கிறீங்க, ஆனா எதற்காக கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்கிற நோக்கமே இருக்காது. சில பேர் திடீர்னு கோச்சிக்கிடுவாங்க, என்னன்னு கேட்டா நான் ஆண்டவர்கிட்ட வேண்டி வேண்டி தான் பார்க்குறேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கல. அவங்க வேண்டுகிற விதம் என்னன்னு பைபிள் எழுதி கொடுத்துருக்கு, அதன்படி வேண்டுனாங்களா? நிறைய பேருடைய கோபங்கள், நிறைய பேருடைய எரிச்சல்கள், நிறைய பேருடைய பின்மாற்றம். நாங்களும் ஆண்டவருக்குள்ள ஒரு காலத்துல இருந்தோம், இப்ப இல்லை, ஏன் இல்லை? எதையாவது ஒரு குறை சொல்றது. ஆனா கிறிஸ்துவுக்குள் வருகிற வாழ்க்கை, உண்மையாகவே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் ஒன்றை உணர்ந்திருப்பார்கள், எவ்வளவு குறைவுள்ள நபர்களாகிய உங்களை கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார் என்று. கிறிஸ்துவை நோக்கி பார்க்க நோக்கி பார்க்க, பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க வாசிக்க, ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நிறைவை வைத்திருக்கிறார், ஆனாலும் மனிதன் இதன்படி நடக்காததினாலே குறைவா இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்வார்கள்.
ஆனா இன்னைக்கு வேதம் படிக்கிறாங்க, அங்க ஜெபம் பண்றாங்க, சொல்லுவாங்க 1000 ஸ்தோத்திர பலி செலுத்தினேன் எனக்கு என்ன கிடைச்சிச்சும்பாங்க. எல்லாரும் உங்களை பெருமையா நினைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் கிறிஸ்தவன் நினைச்சிடாதீங்க. கிறிஸ்து உலகத்தில் தெரிவதற்குத்தான் கிறிஸ்தவம். உங்கள் வழியாய் கிறிஸ்து உலகத்திற்கு தெரியணும். அன்று அப்போஸ்தலர்கள் அந்த விதமான பாடுகளையும் துக்கங்களையும் அவர்கள் அனுபவித்த போதும் அவருடைய ஜெப வேளைகளிலே ஒரு அசைவு இருந்தது, ஒரு அனல் இருந்தது. சுற்றி இருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அந்த ஜெபத்தில் வல்லமை வெளிப்பட்டது. இன்று ஜெபம் எத்தனை மணி நேரம் வேணா ஜெபம், அந்த ஜெபத்துல என்ன தெரிகிறது உங்களுக்கு சொல்லுங்க? ஒரு வாரம் ஜெபிச்சேன், 7 நாள் ஜெபிச்சேன், 3 நாள் ஜெபிச்சேன், அந்த ஜெபத்துல என்ன அடைந்துட்டீங்க? நீங்க இந்த உலகத்தின் சோர்வுகளின்படி, இந்த உலகத்தில் இருக்கிறபடி நீங்க வேண்டிக் கொண்டே இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய மகிமையிலே அவர் வெளிப்படுத்துவார். ஒரு காரியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார், இல்லை என்று இல்லை. அது நீங்க வந்த எல்லா காரியமும் ஐயோ நான் அலப்பி விட்டேன் என்னை மன்னியும் என்று கேட்கிற அளவுக்கு மாறிடும். அப்படி ஒரு திட்டத்தை தேவன் உங்களுக்கு வைத்திருப்பார். நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை குறித்தோ எதை குறித்தோ பயத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த உலகத்தில் என்ன சம்பவிக்குமோ என்று நீங்கள் பயந்து நடுங்கி ஜெபிக்க வந்திருந்தாலும் ஜெபித்து கொண்டிருந்தாலும் தேவன் ஒரு திட்டத்தை கொடுக்கும் போது உங்களுக்கு தேவனுக்குரிய பயமும் நடுக்கம் தான் வருமே தவிர இந்த உலகம் என்னை ஒன்று செய்ய முடியாது என்கிற நம்பிக்கை பிறந்துரும். இன்னைக்கு யார் எப்படி ஜெபிக்கிறீங்க? வேலையில பிரச்சனை, நீங்க பிரச்சனையா இல்லையா? வீட்டில் பிரச்சனை, நீங்க பிரச்சனையா இல்லையா? எல்லாமே எதுல இருக்கிறதா பிரச்சனை பிரச்சனை. நான் வேதாகமத்தின்படி நீங்க நடக்காத ஒரு பிரச்சனைன்னு வேதம் சொல்லலையா? அதை உணர்ந்து நீங்க ஜெபிக்கிறீங்களா? ஒரு பிள்ளையானவன் எப்படி இருக்கணும், ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், ஒரு அதிகாரி எப்படி இருக்கணும், ஒரு வேலை செய்கிற நபர் எப்படி இருக்கணும், எல்லாமே பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி கொடுத்துருக்குது. 30 வருஷம் 40 வருஷம் ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன், ஆனா உங்களை மாத்திரம் நீதிமானாய் காட்டிக்கொள்கிற ஜெபம் என்ன ஜெபம்? உங்களை நீதிமானாய் மாற்றின இயேசு என்பதை நீங்கள் அறிந்தாவது ஜெபிக்கிறீர்களா? இனி அவருடைய வருகை ஆரவாரத்தோடும் எக்கால சத்தத்தோடும் பிரதான தூதனோடும் மோசே அன்றைக்கு கண்ட விதமாக இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியாக கண்டு, மோசே நீ பேசு, ஆண்டவர் எங்களோட பேச வேண்டாம், அந்த இடி முழக்கமான குரலை எங்களால் கேட்க முடியலை, எங்களுடைய உள்ளமெல்லாம் கரைகிறது என்று சொன்னார்களோ, அதே சத்தத்துக்கு ஆயத்தமானவர்கள் தான் தேவ பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள். அந்த சத்தத்தை எப்பொழுதும் எப்படி இருக்கும் என்றாவதும் ஜெபத்துல கேட்டுக்கொண்டே இருக்கும். எப்படியாக யாத்திராகமம் 20 படிக்கும்போது ஒரு பயம் இருக்குதோ, அதே போல 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தை படிக்கும் போது அந்த பயம் வரத்தானே செய்யுது.
ஆனா இன்று இயேசு என்ன இருக்கிறாரு? உங்களை ரட்சிக்கும்படியாய் உங்களுடைய பாவ சோதனைகளுக்காக அவர் பலியாக்கப்பட்டதினால் உங்களை ஆற்றி தேற்றும்படியாய் ஒரு தேற்றவாளனாய் நெருங்குகிறார். ஆனா இந்த நெருக்கத்திலும் அவர் அக்கினிமயமானவர் தான் இருக்கிறார். உண்மை கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், கிருபையினால ரட்சிக்கப்பட்டீர்கள் உண்மைதான். ஆனா இனி அவர் வருவது தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை அழைக்கதான். இனி ஒரு தடவை அவர் பலியாக வரப்போவதில்லை, அவர் யூத ராஜாவாகவே வரப்போகிறார். அந்த நாளை சகிக்கிறவன் யார் என்று சகரியா புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது பயங்கரமான ஒரு நாளா இருக்கும், அது மப்பும் மந்தாரமுமான நாளா இருக்கும். அந்த நாளில் இயேசு கிறிஸ்து வருவார். மின்னல் ஒரு இடத்தில் தோன்றி ஒரு இடத்தில் மறைவது போல் அவருடைய வருகை இருக்கும் என்று இதெல்லாம் திஷ்டாந்தங்கமாக எழுதப்பட்டு விட்டது. இதை நோக்கி காத்திருக்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். எதை நோக்கி காத்திருக்கிறீர்கள்? உங்களை நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் அதை படிக்கலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ஒன்றே ஒன்றுதான், கர்த்தருக்கு சித்தமானால். கர்த்தருக்கு சித்தமானால். அதுதான் உங்களுடைய வார்த்தையாக இருக்கலாம். 100 வருடம் அதை வாழ்ந்துருவேன், இதை வாழ்ந்துருவேன், 100 வருடத்துக்கு எல்லாம் நான் வச்சிருக்கேன். காலம் செல்லாது, காலம் செல்லாது. இதுதான் உண்மை. ஜெபம் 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 ஜெபம்ங்கிற பேர்ல இடி முழக்கங்களும் மின்னல்களும் எக்கால சத்தமும் தொனிக்கையில ஆரவாரத்தோட பிரதான தூதர்களோட இறங்கி வருகிற அந்த மகிமையின் இயேசுவை நோக்கி அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபம் இருக்குதா? வருகைக்கான ஒரு ஆயத்தத்தின் ஜெபத்தை பண்ணு. நீ உன் வீட்டாரும் தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு வகையை தேவன் சபையிலே காட்டிக் கொண்டிருக்கிறார். அதற்கான ஜெபத்தை ஏறெடு. அவர் உரைத்த அடையாளங்கள் எல்லாம் பூமியிலே தவறாமல் நடந்து கொண்டிருக்கிறது. மாற்று கருத்தே கிடையாது. ஒரு பக்கம் விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி, ஒரு பக்கம் இயற்கை சீற்றங்கள், ஒரு பக்கம் பஞ்சங்கள் வறுமைகள், ஒரு பக்கம் யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள். ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய தீவிரங்கள் அதிகமாக இருக்கிறது, பல மடங்கு பெருகி கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அவர் வருகிறார் என்பதற்கு அடையாளங்களாய் இருக்கிறோம். அந்த அடையாளத்தின்படி ஒரு ஜெபம். ஆண்டவரே, நானும் நீர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலுக்கு அடையாளங்களும் ஒரு அற்புதமாகவும் இருக்கிறோம் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் வேண்டினது போல உங்களை பார்த்து அந்த அடையாளங்களை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் ஒரு ஆயத்தத்தின் ஜெபம் உண்டா? ஆயத்தமாக்கப்படுகிற வேலைகள் உண்டா? இன்னும் ஒரு ஜெப நேரத்துல கூடுதல், இன்னும் தேவனோடு இணைதல், ஒரு அன்பு, திட நம்பிக்கை, விசுவாசம், தைரியம், இச்சை அடக்கம் பெருகிடுச்சா? பெருகிருச்சா இத்தனை ஜெபத்துல?
ஆவியின் கனிகள் வேண்டும். யார் ஜெபிக்கிற? மோசேயின் வழியாய் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட அதே சத்தியம், Jesus Christ இப்படித்தான் வருவார் என்பது நமக்கு வைக்கப்பட்டிருக்குது. அவர் நமக்காக மரித்து உயிரோடு எழுந்து பரமேறின காலங்கள் சாந்தமாக இருக்கலாம். ஆனால் அவருடைய வருகை ஆரவாரத்தோடு இருக்கும். அன்று மோசே கண்ட விதமாகவே இருக்கும். சகரியா புஸ்தகத்திலும் எழுதப்பட்டு விட்டது. மலைகளே குன்றுகளே என்னை மறைத்துக் கொள்ளுங்களேன் என்று ஒவ்வொருவர்களும் இந்த உலகத்தின் மீது நம்பிக்கை வைத்து உலகத்துக்காகவே வாழ்ந்தவர்கள் கதறி அழுகிற வெக்கம் உண்டாகிற அளவுக்கு அவருடைய வருகை இருக்கும் என்று இருக்கிறது. இந்த உலகம் நமக்கு சொந்தம் இல்லை. நமக்கு இந்த உலகம் சிலுவையில் அறையுண்டிருக்கிறது. நாமும் இந்த உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறோம் என்று வாழ்வதுதான் கிறிஸ்தவம். அப்படி ஒரு வாழ்க்கையில் வாரத்துல ஒரு நாளாவது அவருடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கக்கூடிய ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பதுதான் உண்மையான விசுவாசிக்கு அழகு. எல்லா நாளும் எத்தனை விண்ணப்பம் ஏறெடுக்கிறியோ, ஆனா ஒரு நாளாவதும் அவருடைய வருகையை குறித்து வேதம் என்ன சொல்லியிருக்கிறது என்பதை நினைத்து அந்த வருகைக்கான ஆயத்தங்களை ஒரு கணவனோ ஒரு மனைவியோ தன் வீட்டிலே எப்படியாக செய்கிறீர்கள், எப்படி இருக்கிறீர்கள் என்பதை உணருங்கள். பிள்ளைகள், வாலிபர்கள் எப்படியாக அவருடைய வருகைக்கான ஆயத்தத்தோடு இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து இல்லாததை தேவனிடத்திலே அர்ப்பணியுங்கள். குறைகளை அவரிடத்திலே அறிவியுங்கள். அவர் நிறைவாக்குகிற தேவன். எல்லாவற்றையும் ஜெபித்து பெற்றுக்கொள்ளலாம். இதுல உலகத்தின் ஆடம்பரங்களையும் ஆசீர்வாதங்களையும் மட்டுமே நினைச்சிடாதீங்க. உன்னதத்துக்கான ஆசீர்வாதத்தின் பலனையும் நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள். அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். இடி முழக்கங்களும் மின்னல்களும் எக்கால சத்தமும் தொனிக்கிற மலையிடத்துக்கு இன்னும் நீங்கள் வந்து சேரவில்லை. ஆனாலும் கிருபைக்குள்ளாக வந்து விட்டீர்கள். அவர் வருகைக்கான ஆயத்தத்தின் ஒரு ஜெபம். எவ்வளவு ஆயத்தமா இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து உணர்ந்து பாருங்கள். ஆண்டவர் அவனவனுக்கு கிரியைக்கு தக்க அவனவனுக்கு பலனளிக்க வருவாராம். இதுல அம்மா அப்பா ஜெபத்தினால, யாருடைய ஜெபத்தினால இல்லை, உன்னுடைய கிரியை எப்படியாக இந்த பூமியில இருக்கிறது அதற்குரிய பலனை எடுத்துக்கொண்டு வருவாராம். அந்த பலனை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தனிப்பட்ட மனிதன் வேதாகமத்தின்படி தன்னை காத்து கொள்ள வேண்டும். பாஸ்டர் இருக்காரு, சபை இருக்கு, ஊழியர் இருக்குது, எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, எங்களுக்காக ஏசப்பா இறங்கி வரவர் தான், அவர் பார்த்துக்கிடுவாருன்னு கனவு காணாதீர்கள். இதன்படியே செய்யாதவனுக்கு விடியற்கால வெளிச்சம் இல்லை என்றுதான் வேத வசனம் சத்தியமாக சொல்லியிருக்கிறது. அது ஒவ்வொருவர்களும் அந்த வசனத்தை வாசித்து தான் கடக்குறீங்க ஒவ்வொரு வருஷமும். ஆகவே உங்கள் கையில் எழுதி கொடுக்கப்பட்ட வேதாகமத்தின் வார்த்தைகளை உங்களுடைய கண்களை பதிய வைத்து உங்கள் இருதயத்தில் அதை பார்த்து வாயினாலே நீங்கள் அறிக்கையிட்டு அதை கடந்து செல்கிறீர்கள். மறந்து விடாதீர்கள். அவனவனுக்குரிய கிரியைக்கு தக்க பலனை தான் இயேசு கிறிஸ்து அளிக்க வருகிறார். உங்களுடைய கிரியைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். மனிதன் பார்க்கிறான் என்று இல்லை, மனிதன் பார்க்க ஒரு வாழ்க்கை இருக்கும், அது எப்போதுமே அருமையா ஜோடிச்சு வச்சிருக்கும். ஆனால் ஆண்டவர் முகத்தை பார்க்கவில்லை. இவன் ஒரு மனிதன் பார்க்கத்தக்க செய்கிற அந்த செயல்களை அவர் பார்க்கவில்லை. உள்ளரங்கத்தில் அந்த அந்தரத்தில் அவன் செய்கிற செயல், அதை அவர் வெளியரங்கமாய் கொண்டு வருவார். அந்த ரங்கத்தில் வேண்டுகிற வேண்டுதலையும் வெளியே கொண்டு வருவார். அந்த ரங்கத்தில் ஈடுபடுகிற செயல்பாடுகளையும் அவர் கொண்டு வருவார். புரிந்து உணர்ந்து இடி முழக்கங்களும் எக்கால சத்தமும் மின்னல்களும் பிரகாசிக்கிற நேரம் வருகையாகையால் ஒவ்வொரு தேவ பிள்ளையும் அதற்கு பயந்து தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் உங்களை அறிக்கையிட்டு வாழுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.